ஏழு இருபத்தி ஆறுல நம்ம வாசிக்க கேட்டோம். அதுல என்ன சொல்றாருன்னா, பரிசுத்தம் உள்ளவர். அவருடைய பரிசுத்தத்தை கவனித்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், எபிரேய நிருபம் ஆக்கியோர் ஒரு நோக்கத்தோடு எழுதிட்டு வர்றான் அப்படின்றத பதிமூணு அதிகாரங்களில் என்ன பதிவு செய்திருக்கிறான் அப்படிங்கிறத புரிந்து கொள்வதற்காக சொன்னோம். இப்போ குறிப்பாக நாம சிந்திக்கும் பொழுது அவர் பரிசுத்த. ஏழு இருபத்தி ஆறுல மறுபடியும் வாசிங்க.
பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாயிருக்கிற.
ம் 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 போதும். பரிசுத்தர், குற்றமற்றவர், மாசில்லாதவர், பாவிகளுக்கு பாவிகளுக்கு விலகுனா தாயா பரிசுத்தா. என் மச்சான், என் மாமன், என் அண்ணன், என் தம்பி, என் தங்கச்சி, என் சித்தி, பெரியம்மா அப்படின்னு போய் நீ ஒட்டி உறவாடுனா பரிசுத்தாய் பெற்றேன்னு சொல்லிட்டு அங்கே போய் ஒட்டி உறவாடுனா எப்படி உனக்குள்ள பரிசுத்தம் வரும்? வீட்டில் போய் வாசித்துக் கொள்ளுங்கள். ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினெட்டு முடிய குறித்துக் கொள்ளுங்கள். வீட்டில் போய் வாசித்துக் கொள்ளுங்கள். இப்போ வாசிப்பதற்கு நேரம் கிடையாது. அடுத்து ஆறாம் அதிகாரத்தை முடிச்சுட்டு ஏழாம் அதிகாரத்துக்கு போகிறான் பவுல். ஏழாம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுது, இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால். என்ன வாக்குத்தத்தம் கொடுக்குறான்? மாதம் மாதம் வருடாந்திர வாக்குத்தத்தம், மாதாந்திர வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்களே. நீ பைபிளை படிச்சுட்டு வாக்குத்தத்தம் எடுக்க, என்ன வாக்குத்தத்தம் எடுக்கிற? இப்போ பவுல் சொல்கிறான், இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு இருக்கிறபடி. என்ன வாக்குத்தத்தம்? மேலே ஆறாம் அதிகாரத்தில் அந்த இறுதி பகுதியில் எழுதிட்டு வருவான், பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும். இருளுக்கும் ஒளிக்கும், வேலியாள் பேலியாளுக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும், தேவனுடைய ஆலயத்துக்கும் மந்திரம், இப்படி பிரித்து பிரித்து சொல்லுவான் பாருங்க. சொல்லிட்டு சொல்லுவான், நீங்கள் அசுத்தமானதை தொடாதிருங்கள், அவர்கள் நடுவில் இருந்து பிரிந்து போய். Separate life. What is the meaning of holiness? Separate life. நீ ஒட்டி உறவாடி கொண்டிருந்தால் எப்படி? இயேசுவை கவனிச்சு பாரு. முப்பது வயது முடிந்து ஞானஸ்தானத்துக்கு வந்தார் பாரு, திரும்பி பார்க்க மாட்டார் உறவுகளை. அதுதான் பரிசுத்தம். ஒன்றுங்கிற பரிசுத்தாவியானவர் ஏன் கிரியை செய்யாமல் இருக்காரு? அவர் விரும்புகிற பரிசுத்தத்துக்கு இன்னும் ஒப்பு கொடுக்கல. அவர் பரிசுத்தத்தை சிநேகிக்கிறவர்.
பரிசுத்தம். பாவிகளுக்கு விலகிறது பரிசுத்தம். பாவினா எவனோ நினைச்சிட்டு சார் சொல்லி கொடுப்பாங்க, அது யாரையோ சொல்றாங்க ஐயா. இல்லை, உன் கூட பிறந்தவங்க ரட்சிக்கப்படலைன்னா அவங்க பாவி. உங்க அப்பா, உங்க அம்மா, உன் தங்கச்சி, உங்க அக்கா, உன் மச்சான், உன் சொக்காரன், சொந்தக்காரன், பந்தக்காரன், அவன் கிறிஸ்துவின் மூலமாய் சிலுவையின் மூலமாய் வெளிப்பட்ட அந்த தேவனுடைய அன்பை, ரட்சிப்பாய், மன்னிப்பாய், கிருபையை, சுத்திகரிக்கப்படுகிற அந்த ரத்தத்தின் ருசியை அறியாத வரைக்கும் அவன் பாவி. அவன் சொந்தக்காரனா இருக்கான்னு ஒட்டி உறவாடினா ஓ ரட்சிப்பு அதை பிசாசு அதை வச்சு ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவான். ஜாக்கிரதையா இரு, பாவிகளுக்கு விலகணும். வேற யாரையும் நினச்சிக்காத. உன் சொந்தக்காரன் நினை, ரட்சிக்கப்படாத உன் குடும்பத்தார நினை, உன் ரத்தத்தை நினை. யாரையோ சொல்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருப்பான். அப்படி தான் பிசாசு சிந்தனை உண்டாக்குவான். இல்லை, உன்னோட ஒட்டி பிறந்ததை பற்றி தான் சொல்லுவார். மாறுபாடு உள்ள சந்ததிகளை விட்டு விலகுங்கள், உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். யார் அந்த மாறுபாடு உள்ள சந்ததி? பேதுரு சொல்லுகிற மாறுபாடு உள்ள சந்ததி யாரு? சொந்தக்காரன், ரட்சிக்கப்படாதவன், உன் மச்சான், உன் மாமன், உன் அண்ணன், தம்பி. வேறு பிரிஞ்சாதான் உனக்கு ரட்சிப்பு கிடைக்கும். ஒன்று கத்திர நேசி, இல்லை உறவுல நேசி. மாறுபாடு உள்ள சந்ததி.
Yeah.